எனக்கு என்னவோ சொர்க்கத்தை பத்தி கற்பனை பண்ணவங்க ஆம்பளையா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு மட்டமா இவங்க தான் சிந்திப்பாங்க. சொர்க்கம்னா என்னன்னு கேட்டா என்ன சொல்றாங்க? அங்க சோமபானம் சுறாபானம் இருக்கும், அதான் இங்கேயே இருக்குடா. அப்புறம் ரம்பா ஊர்வசி மேனகை டான்ஸ் ஆடுவாங்க. இவனுக்கு சிந்தனை பூரா மது மாது. ஒரு பெண் கவிதை எழுதுறாங்க, சொர்க்கம்னா எப்படி இருக்கும்? சொர்க்கத்தில் பெண்களுக்கும் விடுமுறை இருக்கும் எழுதுறாங்க. கவிஞர் கந்தர்வன் சொன்னார்ல, நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை அப்படின்னு. அதுபோல சொர்க்கம்னா எங்களுக்கு வேற ஒண்ணும் வேணாண்டா, இருக்கிற வீட்டிலேயே விடுமுறையாக இருந்தால் அது போதும். ஞாயிற்றுக்கிழமையில் இப்ப நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன். இந்த புரட்டாசி மாசம் ஒரு வகையில நம்முடைய சகோதரர்களுக்கு மகிழ்ச்சி. ஏன் தெரியுமா? பெருமாள் பேரை சொல்லியாவது இவங்க இந்த மட்டனு மீனுன்னு கொண்டாந்து வீட்டுல தள்ளி சமைக்க விடாம இருக்காங்க. ஆனா நம்ம என்ன சொல்லுவாங்க, இன்னைக்கு சைவம் அஞ்சாறு கறி வச்சிரு. யோசிச்சு பாருங்களேன். எஸ் ராமகிருஷ்ணன் சொல்லுவாருங்க, இந்த பெண்கள் பார்வையில வீடு என்பது என்ன, ஆண்கள் பார்வையில வீடு என்ன? ஆண்களுக்கு வீடு என்பது வசிப்பிடமாக இருக்கிறது, பெண்களுக்கு தான் வீடு என்பது வாழ்விடமாக இருக்கிறது என்று சொல்றார். ஏன் சொல்றது தெரியுமா? அவரே ராமகிருஷ்ணன் அதுலயும் சொல்றாரு, ஒரு நாள் ஆண்கள் நீங்க வெளியே போன பிறகு ஒளிந்திருந்து உங்கள் வீட்டில பெண்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க. ஏன்னா இவன் மிலிட்ரி மாதிரியே இருக்காங்க சில பேர். சில பேர்த்த சொல்றான், என்ன பார்த்தா என் பசங்கள்லாம் யூரின் போயிடுவாங்க. ஆஹ் அப்ப சொல்றாங்க, ஏன்னா பாத்ரூம் ஐயா பார்த்த உடனே யூரின் போறதுக்கு. சில பெண்கள் ரொம்ப சைக்காலஜிக்கலி இல்லைங்க. நான் ஒன்னே சொல்லி பிடிக்கிறேன், நேரம் இல்லை. ஒருத்தருக்கு வந்து ஒரு மனவியல் பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இப்ப கூட அரவிந்த சாமி பணத்தின் உளவியல் குறித்து பேசின உடனே பல பேர் அந்த புத்தகத்தை வாங்கி வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. பணத்தை எப்படி முதலீடு செய்யறது, ரைட்டு விடுங்க. பணம் குறித்து நிறைய செய்திகள் இருக்கு. காதருந்த நம்ம தமிழ் மரபு வேற மரபுங்க. பணத்தை நோக்கி ஓட வைக்கிற மரபல்ல நம்முடைய மரபு. ஒரு முறை பட்டினத்தாட்ட போய் ஒருத்தர் கேட்டிருக்காங்க, ஐயா சாமி வாழ்க்கையை வெறுத்து போச்சு, நான் வந்து எனக்கு எப்படியாவது சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு. பட்டினத்தார் வந்து ஒரு காதலிருந்த ஊசியை கையில கொடுத்துட்டு, நீ சொர்க்கத்துக்கு வர்றப்ப என்னை வந்து அங்க பார்த்த உடனே கொடுத்துட்டு இருக்காப்லையா. அது எப்படியா உறுதிட்டு இருக்காப்புல, நீ எப்படி வந்தியோ ஒருவேளை அப்படி இருந்தா அப்படித்தான் போவேன், இந்த ஊசியை கூட நீ மேல எடுத்துட்டு போக முடியாது, அப்புறம் ஏன்டா இந்த மாதிரி கொடுத்துருன்னு கேட்டாப்லையா. ஆனா நான் சொல்ற கதை என்ன தெரியுமா? அந்த திடீர்னு நமக்கு பல வகையான கனவுகள் கற்பனைகள் வரும். ஒரு முறை அரசு கேள்வி முதல்ல ஒருத்தர் கேள்வி கேள்வி கேட்டிருந்தாப்புல, ஐயா நான் மனுஷனா தான் இருக்கேன். ஐயா சொன்னார்ல கால்நடை மருத்துவ கல்லூரியை பற்றி, மனுஷனா தான் இருக்கேன், ஆனா நான் திடீர்னு மாடோன்னு நினைக்கிறேன், மாடா மாடாயிட்டனான்னு நினைக்கிறேன், இது என்ன ஐயா பிரச்சனை என்ன? டாக்டர் கேட்டிருக்காரு, இந்த பிரச்சனை உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்கு அப்படின்னு. இது நான் கண்ணுக்குட்டியா இருக்க காலத்துல இருந்தே இருக்கேன் அப்படின்னு இருக்கான்.
அப்ப இந்த பிரச்சனை இளமை காலத்துல இருந்தே அவனுக்கு இருக்கு. இவனுக்கு என்ன பிரச்சனை? நான் டாக்டர்கிட்ட போய் சொன்னேன், சார் நான் படுத்திருக்கிறேன், நாளைக்கு கூட இந்த மேடைக்கு மரியாதைக்குரிய கவிஞர் மனுஷிய புத்திரன் வருகிறார். அவருடைய முதல் கவிதை தொகுதியின் தலைப்பே என் படுக்கை அறையில் யாரோ ஒளிந்திருக்கிறார்கள் என்பதுதான். அவர் கூட கால்களின் ஆல்பம்னு ஒரு கவிதை இன்னைக்கு மறு பண்ணியிருக்கிறார். ஏன்னா ஒருத்தர் காலை போட்டே மூவாயிரத்தி ரூபாய் வசூல் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. காலுங்க, எனக்கு அந்த கால் பெரிய கால் இல்லைங்க. இந்த கொரோனா காலத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நடந்து ஒற்றை செருப்பை குடும்பம் மாறி மாறி போட்டுக் கொண்டதே, அந்த கால்கள் தான் வணங்குதலுக்குரியவையே அல்ல, அவங்கதான் வழிபாட்டுக்குரியவர்கள், வாழ்க்கையை நேசிக்கிறவர்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கதையில அவன் போய் சொல்றான், சார் நான் படுத்திருக்கிறேன், ஆனா என் கட்டிலு கீழே படுத்திருந்து யாரோ என்னை வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க சார், தூங்கவே முடியல சார். என் வீட்டுக்குள்ள படுத்துக்கிட்டு என் கட்டிலு கீழே படுத்துக்கிட்டு என்னையே பார்த்துக்கிட்டு எப்படி சார் தூக்கம் வரும் அப்படின்னு இருக்காப்புல. அவரு ஒரு மனவியல் மருத்துவர், கொஞ்ச நாள் ஆள் இல்லாம இருந்திருக்காரு. ஆஹ் ஒருத்தன் வசுவா சிக்கிட்டான், இவனை வச்சு ஒரு சிட்டையை போட்டுற வேண்டியதுதான். ஐயா இது ஒரு சீரியஸான பிரச்சனை, இது இப்படியே விட்டோம்னு வையி, ஒருத்தன் தான் வந்து படுத்திருக்கான், ஊரே வந்து படுத்துருவாங்க. ஒரு அஞ்சு சிட்டி, ஒரு சிட்டிக்கு ரெண்டாயிரம் ரூபா வா, பத்தாயிரம் ரூபாய் செலவு முடிச்சு விட்டுருவோம்டாப்புல. சரின்னு அந்த அப்ப காசு கொண்டு போகல. வீட்டுல வந்து மனைவிட்ட சொல்லியிருக்கேன், அப்படி ஒரு மனவியல் பிரச்சனை, போய் நான் மனவியல் மருத்துவரை பார்த்து அஞ்சு சிட்டிக்கு வரணுங்கிறாரு, ஒரு சிட்டிக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கிறாரு, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கே பிரட்டி கொடுத்துருக்காப்புல. உடனே நம்ம அவ்வளவு செலவு இல்லை, நாளைக்கு பார்த்துக்கோங்க போங்கன்னு இருந்துச்சு. பார்த்தா பிரச்சனை செட்டில் ஆயிடுச்சு. ஒரு மாசம் கழிச்சு இந்த டாக்டர் இவ்வளவு பார்த்துருக்காரு, என்னையா வர்றேன்னு சொன்னா வரவே இல்லை, என்னையா நீங்க பத்தாயிரம் ரூபாய் கேட்டீங்க, ஆனா என் பொண்டாட்டி நூறு ரூபாயிலே பிரச்சனையை முடிச்சு விட்டான். என்ன பண்ணாப்புல, கட்டில வித்துட்டு பாய் வாங்கி கொடுத்துட்டாப்புல. நான் பாயை போட்டு படுத்திருக்கேன், தரையை தோண்டி போய் படுக்கிற பயலுக்கு எந்த அளவுக்கு தைரியம் இல்லையே, இப்ப நிம்மதியா தூங்குறையா அப்படின்ட்டாங்க. எனவே நண்பர்களே, மனவியல் மருத்துவர்களை தேடி நீங்க கொள்ள, வீட்டில் இருக்க மனைவிகளே மிகச்சிறந்த மனவியல் மருத்துவர்கள் தான். மந்தையில நின்னாலண்ணி வீரபாண்டி தேருங்கிற மாதிரி உங்களை என்ன நிலைமையில இருந்தாலும் பாராட்டுறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகள் தான். இப்ப கீரை பிரபாகரனும் இளந்தென்றல் சரவணனும் அழகா அற்புதமா பேசியிருக்காங்க. இப்ப வந்து நம்ம இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு பழுது பார்க்கவே என்கிற உலகத்தில் இருக்கிற அறத்தில் எல்லாம் பேரறம், அதைத்தான் சகோதரி சொன்னார்கள். இப்ப இலக்கிய அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பல செய்திகளை நம்ம வந்து சினிமா பாடல்கள் ரொம்ப எளிமையா கண்ணதாசன் கொடுத்திருக்கிறாரு. கம்பன் சொல்ற அவங்க சொன்னாங்க இல்லையா, தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நல்லதோ கெட்டதோ அது ஒரு வினை தத்துவம்னு வச்சுக்கோங்க. வள்ளுவன் மாதிரி ஒரு நல்ல தகப்பனை பார்க்க முடியாதுங்க. அவன் ஒரு சமண முனிவன் ஒரு இடத்துல சொல்லிடுறான், இதை நீ என்ன கஷ்டப்பட்டு என்னடா ஆக போகுது, மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் ஊழில் பெருவழி யாவுல விதி தாண்டா பெருசுன்றான். இந்த கேட்டு பிள்ளைக்கு முகம் வாடி போயிருது. உடனே சொல்றான், இதை நான் வந்து ஒரு முனிவனா நின்னு சொன்னேன்டா, ஊழில் பெருவழி யாவுலன்னு ஒரு தகப்பனா நின்னு சொல்றேன்டா, தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். தெய்வமே கைவிட்டால் கரெக்டா, உன் முயற்சி இருந்தால் உன் உழைப்பு இருந்தால் தெய்வமே முடியலன்னா கூட உன்னால முடியும் தானே. மனிதனுக்கு நம்பிக்கை கொடுத்தது திருக்குறள்.
அதுபோல ஒரு இடத்துல சொல்றாரு, வினையை வினை கோட்பாட்டை கம்பன் பேசுகிற பொழுது நதியின் பிள்ளை என்று நறுங்குழல் இன்மை. இது நம்ம கம்பன் சொன்னது நமக்கு தெரியுமான்னு தெரியாது, கம்பராமாயணம் படிச்ச பெரியவங்களுக்கு தான் தெரியும். கண்ணதாசன் இது எப்படியாவது கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறான். யாகம் படத்துக்கு பாட்டு எழுதுறாப்புல, அந்த பாட்டு நீங்க கேட்டிருப்பீங்க. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியப்பா. அதுதான் தெய்வத்தின் சொல்லி சொல்லும் பொழுது, நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா, மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லை ஏ, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. நான் அழுகிறேன் ஏன்னா தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையேன்னு கண்ணதாசன் சொல்றது நமக்கு புரியுது. ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க சகோதரி. எனக்கு ஒண்ணு யாரையும் நிறுத்த வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் அல்ல, நேரம் தான் பிரச்சனை. எனவே வந்து ரொம்ப அருமையா தயார் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அது ரொம்ப முக்கியங்க. பல பேச்சாளர்கள் தயார் பண்ணாமே போயிடுவாங்க. பாத்துக்கலாம், அங்க வந்து கேட்பாரு என்ன தலைப்பு, சரி பாத்துக்கலாம் வாங்க. இங்க சொன்னாங்கல்ல, இவரு எம் ஆர் ராதா சொன்னதாக எவ்வளவு பெரிய அறிஞர் வந்திருக்கிறாரு, தம்பி உன் பேர் என்ன அப்படின்னு கேட்பாரு. நம்மளையே பல சமயத்துல அப்படிதான் சொல்லுவாரு, அதுக்கும் இதுக்கும் உரிய தம்பி உங்க பேரு சோமலிங்க. நமக்கு பல சங்கடம் வருங்க. பிரபலம் எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, மாயைன்னுலாம் சொல்லல, நம்மள குத்து மதிப்பா அந்த சமூகம் தெரிஞ்சு வச்சிருக்கோம், அவ்வளவுதான். அன்னைக்கு நம்ம மதுரையில போய் ஒண்ணு சொல்றான், உங்களை மாதிரியே ஒருத்தர் மகாலிங்கம்னு பட்டிமன்றம் பேசுவாரு. நான் அவன்கிட்ட போய் சொல்லுவோம், ஐயா என் பேர் மதுக்கூர் ராமலிங்கம். அவன் ஏதோ ஒரு டிவியில பார்த்துருக்கான், அந்த அளவுக்கு வச்சிருக்கான்னு நினைச்சுக்க வேண்டியதான். ஒரு முறை மதுரை ரயில் நிலையத்தில் நிற்கிற ஒரு அஞ்சாறு பேர் வந்தாங்க வேகமா. வந்த உடனே சொன்னான், ஐயா எனக்கு கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், சிம்ம லக்கணம் அப்படின்னா. நான் பண்ண ஒரே தப்பு, ஒரு மஞ்ச பைய கம்ப்யூட்டர்ல வச்சிருந்தேன். கன்னி ராசி, சிம்ம லக்கணம், அஸ்த நட்சத்திரம் அப்படின்னா. சரியா, அவன் என்ன நினைக்கிறான்னு தெரியலையே, இருக்கட்டுங்கய்யா அப்படின்னு. இல்லை இருக்கட்டும்னா எப்படி, எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா. அப்படிதான் முடிவுக்கு வந்து, சரி நம்மளை சோசியல் நினைச்சிருப்பான் போல. நான் சொன்னேன், ஐயா நான் ட்ரெயினுக்கு ஈக்யூ போட்டிருக்கேன், அதுவே கன்ஃபார்ம் ஆகுமா இல்லைன்னு தெரியாம தான் நான் நின்றுகிட்டு இருக்கேன், எங்கிட்ட வந்து என்ன நடக்கும்னு கேட்கிறீங்க ஐயா அப்படின்னு. சும்மா சொல்லுங்க ஐயா, நீங்க தானே காலையில ஜெயா டிவியில சோசியம் சொல்றாரு அப்படின்னா. நான் உடனே சொன்னேன், ஐயா அது நான் இல்லைங்க ஐயா அப்படின்னு. ஒரு ஆள் சொல்றான், நான் தான் சொன்னேன்ல, இவன் அவன் கிடையாது, இவன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு விஜய் டிவியில லேகியத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருப்பான். சொல்லுவாங்கல்ல, வாலிப வயோதிக அன்பர்களே, இருக்கிற வயோதிக அன்பர்கள் கூட அப்பதான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பாருங்க வார்த்தையை பாருங்க, வாலிப வயோதிக அன்பர்களே. இயேசு பிரான் சொன்னதாக சொல்ல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடம் வாருங்கள். ஒரு பெரிய சித்த வைத்தியர் டிவியில வந்து அவரா அழுவாருங்க, பேர பிள்ளைகளா அவர் அழுகிறத பார்த்து நமக்கே அழுக வந்துடும். ரொம்ப அழகா பேசுறாங்க சகோதரி. இப்ப இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொழுதுபோக்கவே அணியில் அவங்களும் ஆசிரியை தான், மரியாதைக்குரிய அன்பு சகோதரி திருமதி ச கவிதா அவர்கள். வாங்கம்மா வாங்க. ரெண்டு பேருமே ஆசிரியை தான். அவன் இவங்க ரெண்டு பேரும் ஆங்கில ஆசிரியரா? ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா எனக்கு ரொம்ப சிக்கலே ஆங்கிலம் தான்.
நடுவர் உள்ளிட்ட சான்றோர் அவைக்கும் இந்த நிகழ்வை காண வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிமையான மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, தலைப்பை தாண்டி இந்த பட்டிமன்றம் சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் என் கருத்து.
சொல்லுங்கம்மா.
வந்து பேசுற அத்தனை பேருமே.
பார்டர் தாண்டி எல்லை.